250 ரேஞ்ச்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 250க்கு செம ஒர்த்துனே சொல்லலாம். சூப்பரான கலர்ஸ்ல கொடுக்குறாங்க பாருங்க. பிளைன் shirts எல்லாமே இருக்கு அண்ட் செக்குடு ஷர்ட்ஸுமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியில இந்த பிரைஸுக்கு வந்து ரொம்பவே சூப்பர் தான் சொல்லலாம். பிளைன் ஷர்ட்டும் கொடுக்குறாங்க அண்ட் டிசைனுமே இருக்கு உங்களுக்கு. அண்ட் செக்குடு ஷர்ட் அந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டிஸ்லயுமே வச்சிருக்காங்க. இதுல வந்து டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு. பொங்கல் வந்துட்டாலே ட்ரெடிஷ்னல் தான் மெயின். ஸோ ட்ரெடிஷ்னல் வேஸ்டி ஷர்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 தாங்க. 550க்கு உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க. jeans pants வந்து இப்போ ஆஃபர்ல வந்து உங்களுக்கு 250க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து 250க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இது ஆஃபர் பிரைஸ்ங்க. ஸோ இதை ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கீழவாசல்ல ராதா கலெக்ஷன்ஸ்ல தான் இருக்கோம். ஸோ இங்க என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னா இப்ப பொங்கலுக்கான நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் தான் இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழவாசல்ல மஹாலுக்கு ஒரு 4 கடை தள்ளி தான் நம்ம ராதா கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்ப வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மென்ஸ் வேர்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 250ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது இந்த ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ 250க்கு வந்து shirts எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய வெரைட்டிஸ்ல கொடுத்துருக்காங்க. 250 தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் 250க்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க எவ்வளவு நல்ல வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நான் வந்து சில கலெக்ஷன்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். பட் இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லா வித சைசஸ்லயுமே இங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மென்ஸ் வேர் இருக்கு, கிட்ஸுக்கும் இருக்கு, கேர்ள்ஸுக்கும் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்களா ரொம்பவே சூப்பரா இருக்கு. குவாலிட்டி வைஸ் 250க்கு ஒர்த்துனே சொல்லலாம். அந்த மாதிரி குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா பிளைன் ஷர்ட்டும் கொடுக்குறாங்க அண்ட் டிசைனுமே இருக்கு உங்களுக்கு. அண்ட் செக்குடு ஷர்ட் அந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டிஸ்லயுமே வச்சிருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கேஷுவல்ஸ், ஃபார்மல்ஸ்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும்னாலும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்போ பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது. ஸோ அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு குமிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. நான் சிலதுதான் காமிச்சிருக்கேன், எல்லாத்தையும் நம்ம ஓபன் பண்ணி காட்ட முடியாததுனால நம்ம இப்படி வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபார்மல் shirts தான் பார்க்க போறோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 250 ரேஞ்ச்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 250க்கு செம ஒர்த்துனே சொல்லலாம். சூப்பரான கலர்ஸ்ல கொடுக்குறாங்க பாருங்க. பிளைன் shirts எல்லாமே இருக்கு அண்ட் செக்குடு ஷர்ட்ஸுமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியில இந்த பிரைஸுக்கு வந்து ரொம்பவே சூப்பர் தான் சொல்லலாம். அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 350, 300 அந்த மாதிரி எல்லா விதமான ரேஞ்சஸ்லயுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க சூப்பரான குவாலிட்டியில இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதெல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. பாய்ஸ்க்கான எல்லா கலெக்ஷன்ஸ், மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க வந்து டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கு போடுற மாதிரியும் இருக்கும், டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரியும் இருக்கும். காலேஜஸ்க்குலாம் போறீங்க அப்படின்னா இங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கு. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கலர் பாருங்க, எக்கச்சக்கமான கலர் இருக்கு. ஸோ இதுல வந்து டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது மட்டும் இல்ல, இங்க சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 250ல இருந்தே வந்து shirts உம் ஸ்டார்ட் ஆகுது, பேண்ட்டும் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் கேஷுவல்ஸும் இருக்கு, ஃபார்மல்ஸும் இருக்கு. ஸோ எல்லா விதமான வெரைட்டிஸ்லயுமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ shirts மட்டும் கிடையாது, இங்க டி ஷர்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு. டி ஷர்ட்ஸுமே ஜஸ்ட் 250ல இருந்து தாங்க உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா 250 தான். இதுல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே எனக்கு வந்து காலர் வச்சு வேணும் அப்படின்னாலும் அதுவும் ஜஸ்ட் 250க்கு தான் காலர் வச்சு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கங்க. அண்ட் கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்களா, இந்த கலர்லாம் ரொம்ப சூப்பரான கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து 250க்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் செம ஒர்த்துனே சொல்லலாம். அண்ட் நீங்க இப்போ பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ராதா கலெக்ஷன்ஸ்க்கு வந்து பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அண்ட் உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பொங்கல் ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏன்னா பொங்கல் வந்துட்டாலே ட்ரெடிஷ்னல் தான் மெயின். ஸோ ட்ரெடிஷ்னல் வேஷ்டி ஷர்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 தாங்க. 550க்கு உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க. மெரூன் கலர் இருக்கு, டார்க் ப்ளூ இருக்கு, லைட் ப்ளூ இருக்கு, லைட் கிரீன் இருக்கு, டார்க் கிரீன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 550க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒர்த்தாவே இருக்கு. நல்ல ப்ரீமியம் கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ அதை விட இன்னும் நம்ம மேல போனோம் அப்படின்னா 800க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. காப்பர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பாருங்க, லைட் கிரீன்ல செம்மையா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க அண்ட் லைட் கிரீன். ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 800க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ராதா கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, எல்லாமே நம்ம பட்ஜெட்குள்ளேயும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பேண்ட் கலெக்ஷன் தான் பாத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா jeans pants வந்து இப்போ ஆஃபர்ல வந்து உங்களுக்கு 250க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து 250க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இது ஆஃபர் பிரைஸ்ங்க. ஸோ இதை ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பொங்கலுக்கான ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 விதமான கலர்ஸ்ல கொடுக்குறாங்க. ஜீன்ஸ்லயே எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்து ரேரா பாக்குற கலர்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில ஜஸ்ட் 250க்கு வந்து ஜீன் பேண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு கலர் வெரைட்டியும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அண்ட் இது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சைசஸுமே இங்க வந்து எல்லா விதமான சைசஸுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்டன் பேண்ட். காட்டன் பேண்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 450ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹோல்சேல் பிரைஸ்க்கு வந்து உங்களுக்கு ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சிங்கிள் பீஸ் வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இதோட குவாலிட்டி பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு. ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில ஜஸ்ட் 450ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து உங்களுக்கு பிரைஸுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டி டிஃபர் ஆகும். ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லயுமே கொடுக்குறாங்க. கலர்ஸும் இருக்கு, சைசஸும் இருக்கு. உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸும் கொடுக்குறாங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இப்ப இது எல்லாமே பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே.
சோ இப்போ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ராதா கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே 400 to 500 collections தான் பாத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஜீன் வெரைட்டி தான். சோ ஜீன்ல பாருங்க, சூப்பர் சூப்பரான கலர்ஸ்ல கொடுத்திருக்காங்க. நம்ம மோஸ்ட்லி வந்து பிளாக், ப்ளூ, சாண்டில் இந்த மாதிரி தான் பார்த்திருப்போம். அதை தாண்டி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து இங்க வச்சிருக்காங்க. சோ கலர்ஸ் ஒன்னொண்ணுமே சூப்பரான கலர்ஸ்ல கொடுத்திருக்காங்க. சோ இந்த கலர்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு வந்து 450 ரேஞ்ச்ல இந்த குவாலிட்டியில கிடைக்குதுன்னா உண்மையாவே ரொம்பவே, ஏன்னா ரீட்டைல் ஹோல்சேல்ல கிடைக்கும், பட் ரீட்டைல்ல கிடைக்குதுன்னா அது ரொம்பவே சூப்பர் தானே. சோ இப்போ பொங்கலுக்கு எல்லாருமே தேடிட்டு இருப்பீங்க எங்க போய் ஷாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இங்க வந்தா மட்டும் போதும். உங்களுக்கு வந்து லேடிஸ்க்கா இருக்கட்டும், கிட்ஸுக்கா இருக்கட்டும், ஜென்ஸுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ இதெல்லாமே பேண்ட் கலெக்ஷன் நான் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு இருக்கேன். பட் நீங்க இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. சோ எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியாதனால நான் கொஞ்சம் கொஞ்சமா காமிக்கிறேன். சோ நம்ம ராதா கலெக்ஷன்ஸ்ல இப்ப நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்த்தோம். மென்ஸுக்கு பார்த்தோம், கிட்ஸுக்கு பார்த்தோம், அண்ட் கேர்ள்ஸுக்கு பார்த்தோம். சோ இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே நம்ம வந்து கம்மியான இதுதான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பட் அதை தாண்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கேர்ள்ஸ்க்கா இருக்கட்டும் ஜஸ்ட் 99ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 199ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வந்து மென்ஸ்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா 250 ரேஞ்ச்ல இருந்தே ஷர்ட், பேண்ட் எல்லாம் கிடைக்குது. சோ இது எல்லாமே ஒரு 1000க்குள்ளேயே பாத்தீங்கன்னா 4 பேத்துக்கும் சேர்த்து எடுத்துடலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே. சோ நீங்க உங்க ஃபேமிலிக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க, இந்த பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம ராதா கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம ராதா கலெக்ஷனை விசிட் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.